வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு வீடியோவில் பொட்டாசியம் ரிச் ஃபெர்டிலைசர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது தவிர இந்த கரைசலில் இரும்பு சத்து நிறைய இருக்குது. மக்னீசியம், பாஸ்பரஸ், அப்புறம் ஜிங்க், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம். ஸோ ஒரு செடியினுடைய வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான எல்லா சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்லேயே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு மீதி இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணிடலாம், லிக்விட் ஃபெர்டிலைசரை ரெடி பண்ணிடலாம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். அது அதுக்கு முன்னாடி நம்மளுடைய rose bestie all in one fertiliser நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பரான ரிசல்ட் இருக்குன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க. அவங்க எல்லாரும் எனக்கு ஒரு வீடியோவாக அனுப்பிச்சி விட்டீங்கன்னா எனக்கு சேனலில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு வீடியோ சென்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் நீங்கள் நான் சொன்னால் மட்டும் எனக்கு ரெஃபரன்ஸுக்கு அனுப்பிச்சிங்கன்னா போதும். ஓகேங்களா? வாங்க அது என்ன ஃபெர்டிலைசர்னு பார்க்கலாம். வாழைப்பூங்க. எங்கள் வீட்டில் வந்து பின்னாடி வாழை மரம் கொலை தள்ளி இருந்துச்சு. அதனால் பூவை நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த மேலே இதழ்கள் எடுக்கும் இல்லையா, மடல்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் ஒரு பூவாகவே வாங்கி கூட நீங்கள் அப்படியே பொடியாக கட் பண்ணி போட்டு இந்த கரைசலை ரெடி பண்ணலாம். நான் வந்து நம்ம வீட்டில் வந்த வாழைப்பூங்கிறதுனால நான் வந்து சமையலுக்கு அதை யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மடல்களை மட்டும் நான் இதுக்கு கரைசலுக்கு யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப நல்லாவே செடிகளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு இதை நம்ம ஒரு பவுலில் நம்ம சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? இது கூடவே நான் வாழை பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருந்தது, அதையும் நான் கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னா என்கிட்ட பழங்கள் இருந்தது, கனிந்த வாழைப்பழங்கள் இருந்துச்சு. அதையுமே நான் இதில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த பழங்கள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு எல்லாமே சேர்த்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது வேர் வளர்ச்சியை வந்து நல்லா பலப்படுத்தும். ஒரு செடிக்கு வேர் வளர்ச்சி நல்லா பலமாக இருந்துச்சுனாவே அந்த செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். நல்ல கிளை வேர்கள், பக்க வேர்கள், அப்புறம் இலை வளர்ச்சி, தண்டு வளர்ச்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வேலையை கண்டிப்பாக இந்த கரைசல் செடிகளுக்கு பண்ணுங்க. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த கரைசலை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது கூட நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அதாவது புளிச்ச மோர். பாருங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வெண்ணெய் எடுக்கிறதுக்காக வேண்டி சேர்த்தி வச்சுருப்போம். அதெல்லாம் வெண்ணெய் எடுத்துட்டு அந்த மோர் அத்தனையுமே இதில் நான் சேர்த்திட்டேன். இது போக அரிசி கழுவுன தண்ணியை நான் தனியாக புளிக்க வச்சிருப்பேன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி புளிக்க வச்ச அரிசி கழுவுன தண்ணி இந்த பொருட்கள் முழுகிற அளவுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கை போட்டு கலந்து விட்டுருங்க. சரிங்களா? கரைசலை பார்க்கும் பொழுதே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அப்போ செடிங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க கொடுத்தா. இது கூட நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த இலைகள்ல இந்த மடல்கள் எல்லாம் வந்து ரொம்ப திக்கா இருக்கு இல்லையா, அதனால இதை வந்து புளிக்க வைக்கிறதுக்கு இன்னொரு பொருள் நான் இதில் ஆட் பண்ண போறேன். அதுதான் ஈஸ்ட். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து தண்ணி கலந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி இதில் நம்ம சேர்த்திக்க போகிறோம். இது சேர்த்துறதுனால என்ன ஆகும்னா அந்த ஃபெர்மெண்டேஷன் வந்து நல்லா நடக்கும். இந்த மடல்கள்ல இருந்து அந்த சத்துக்கள் எல்லாமே நல்லா இறங்கி வரும். நல்லா சத்துக்கள் முழுவதுமா அந்த சாறு முழுவதுமே இறங்கிடும். அதுக்காக வேண்டிதான் நம்ம இந்த ஈஸ்ட் சேர்த்துறோம். பாருங்க, நல்லா கட்டிகள் இல்லாம நல்லா கரைச்சி இதுல ஊற்றி விட்டுருங்க. ஸோ இப்போ இதில் நம்ம எத்தனை பொருள், நாலு பொருள் ஆட் பண்ணியிருக்கோம். வாழைப்பூ ஒன்று, மோர், அரிசி புளிக்க வச்ச ஃபெர்மெண்டான அரிசி கழுவுன தண்ணி, அப்புறம் ஈஸ்ட். ஸோ எல்லாமே மிக்ஸ் ஆகும் பொழுது அந்த வாழை மடல்களில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் முழுவதுமாக இறங்கிடும். செடிக்கு வந்து சும்மா என்ன சொல்றதுங்க, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு நாள் சரிங்களா நல்லா புளிக்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுல நான் சொன்ன மாதிரி அயன் சத்து எக்கச்சக்கமா இருக்கு. வாழைப்பூ வந்து க அறுக்கும் பொழுதே கையெல்லாம் கருப்பாயிடும். வாழைப்பூ, கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் அறுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கை கருப்பாகுதுன்னா அதுல வந்து அயன் சத்து நிறைய இருக்குன்னு அர்த்தம். ஸோ அயன் போக பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ், அது போல ஜிங்க்கு, இதை தவிர நிறைய சத்துக்கள் இதுல இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு கம்பி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு முக்கா மக்கு எடுத்து அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்து நல்லா ஒரு வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த பொருட்களை கீழே போடணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு தொட்டியில் ஒரு ஓரமாக மண்ணை பறிச்சு விட்டு அதில் இந்த வேஸ்ட் பாருங்க, இந்த கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை போட்டு நம்ம மண் போட்டு மூடி விட்டுறலாம். அது அப்படியே மக்கி உரமாக மாறிடும். பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. வடிகட்டிட்டு அதை வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் கலந்துடுங்க. பாருங்க, நான் மக்களை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. வடிகட்டினது ஒரு முக்கால் மக்கு அளவுக்கு தான் வரும். அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. எப்பயுமே லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்கும் பொழுது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆனாலையும் பரவாயில்ல, கம்மியாக கொடுக்க வேண்டாம். இப்போ பத்து லிட்டருங்கிறது பன்னெண்டு லிட்டர் பதிமூணு லிட்டர் கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். எப்பயுமே செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கும் பொழுது அந்த ரேஷியோ தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலந்துட்டு நல்லா நாலு ஆற்று ஆற்றிட்டு ஒரு ஒரு மக்கு ஒரு ஒரு செடிக்கு கொடுங்க. பாருங்க, நம்மளுடைய செடியில எப்படி துளிரும் மொட்டுக்களும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குன்னு பாருங்க. அது கூடவே இதை கொடுக்கும் பொழுது இன்னும் வந்து சூப்பராக செலு செலு செலுன்னு கண்டிப்பாக செடி வளரும். பாருங்க, மண்ணு கொஞ்சம் நல்லா காஞ்ச மாதிரி இருக்கு. அதனால நல்லா ஒரு ஒரு மக்கு மட்டும், சின்ன மக்கு தான் அது, பெருசு கிடையாது. ஒரு முக்கால் லிட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன், சின்ன மக்கா இருக்காங்காட்டி. ஒரு ஒரு மக்கு எல்லா செடிங்களுக்கும் லைனாக கொடுத்துட்டு வந்துருங்க. இலைகள் எல்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. நம்ம கொடுக்குற liquid fertilisers plus rose bestie இதனுடைய பலன் தான் என்னுடைய மாடி தோட்டத்தினுடைய வளர்ச்சி. அது போக நாலு வாரம் கண்டிப்பாக நாலு மருந்து அடிக்கணும். உரங்கள் கொடுக்கறதையும் தாண்டி மருந்து அடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லுவேன். எப்பயுமே நிறைய வீடியோஸில் நான் சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, இலைகள் எல்லாம் வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ நம்ம அதுக்கு தொடர்ச்சியாக கொடுக்குற பராமரிப்பு கொடுத்துட்டே இருந்தோம்னா அழகாக வளரும். இங்கே பாருங்க, எப்பயுமே பூ அறுத்து முடிச்சு தானே ஒரு வாரம் கழிச்சு இந்த மாதிரி சைடில் கிளை துளிரெல்லாம் வரும். பாருங்க, இந்த செடியில பூவு மொட்டே விரியல, அதுக்குள்ளாரியே பாருங்க சைட்ல துளிர் வந்துருச்சு பாருங்க. அப்போ நம்மளுடைய மண்ணு வந்து எந்த அளவுக்கு வளமா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. கிரீன் ரோஸ் இது நல்லா கொத்து கொத்தா விட்டுருக்கு பூவு, ரொம்ப அழகா இருக்குது, டிஃப்ரெண்டா இருக்குது இது செடியில பார்க்கும் பொழுது. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால ரெண்டு செடி வாங்கிட்டேன். நல்லா இருக்கு. இதுக்குமே நல்லா ஒரு மக்கு கொடுத்துருங்க.
என்னோட செடி வந்து குச்சி மாதிரி இருக்கு, இலையே வரல, பூ வரல, மொட்டு வரலன்னு சொல்றவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த கரைசலை நீங்க கொடுக்கலாம். நல்லா சூப்பரா ரிசல்ட் இருக்கும். எப்போ எப்போ வாழைப்பூ வாங்குறீங்களோ அப்பெல்லாம் இந்த கரைசலை நீங்க கொடுத்துருங்க. இது வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசருங்கிறதுனால நம்ம செடிகளுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. நம்மளுடைய செடிகள்ல வேர் வளர்ச்சி நம்ம பலப்படுத்தணும், அதுதான் மெயின் கான்செப்ட். ஓகேங்களா? எல்லாரும் தவறாம நம்மளோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அது பண்ணிட்டு நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி உரங்கள் அது போக மருந்துகள் அடிச்சிங்கனாவே இதே மாதிரி ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். வெயில் வந்து காரம் காமிச்சு நிறைய பேர் பேசுகிறாங்க, அதெல்லாம் தவறு. இப்போதான் ஒரு பத்து நாளாக தான் நான் வந்து டெரஸில் வந்து ஷேட் நெட் போட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம செடிகள் எல்லாமே ஓப்பன் டெரஸில் தான் இருந்துச்சு. அப்பயுமே இதே அளவுக்கு பசுமையாக தான் இருந்தது. அது வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு ப்ரூஃப் பாருங்க. அன்னைக்கு நான் வந்து செம்பருத்தி செடிக்கு புளிச்ச அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டு காமிச்சிருந்தேன். ரெண்டு மூணு ஸ்ப்ரே கொடுத்தேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பூச்சிகளுமே இறந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே வாஷ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செடி வந்து சுத்தமாக பளிச்சுன்னு இருக்குது. எந்த பூச்சி தொந்தரவும் இல்லாமல் அந்த வெள்ளை பூச்சியெல்லாம் சுத்தமாக ஓட ஓட விரட்டியாச்சு. அருமையாக இருக்குது பாருங்கள் செடிகள். இந்த மாதிரி தான் வெள்ளைப்பூச்சி வந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அரிசி கழுவுன தண்ணி மட்டும் இருந்தாவே போதும். ஒரு மூணு ஸ்ப்ரே கொடுத்துட்டு கடைசியாக செடியை வாஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த கரைசலை உங்கள் செடிகளுக்கு நீங்களும் கொடுங்க. பூக்காத செடியெல்லாம் பூக்கும், நல்லா துளிர் விடும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது வந்து பொட்டாசியம் ரிச் ஃபெர்டிலைசர். அது போக நிறைய சத்துக்கள் இந்த கரைசல்ல இருக்கு. அதனால மறக்காம நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, ஒரு கிளையில எவ்வளவு மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. ஒரு ஒரு செடியிலையுமே ஒரு ஒரு அதிசயம்தான் என்னோட மாடி தோட்டத்துல நடக்குது. அப்படியே பஞ்ச் பஞ்சா பூ பூக்கும், நிறைய கொத்து கொத்தா மொட்டுக்கள் வைக்கும். பாருங்க, இந்த செம்பருத்தி ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி வாங்கினேன். நல்ல பெரிய பூவா இருக்கு. ஓகேங்க, இன்னொரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Until then, bye from Latha.